ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்புரை போலும் ஈற்றனை நன்றி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகிறேன். விநாயகர் வழிபாடு, விநாயகர் பெருமான் ரொம்ப சிம்பிளான வழிபாடு. சில பேர் அதை கும்பிட்றதுக்கு கூட அப்படியே இப்படி இப்படி எட்டி பார்த்து போவான், இல்லாட்டி இப்படின்ட்டு போவான். எந்த தெய்வமா இருந்தாலும் வழிபாடு பண்ணும்போது மரியாதையா வழிபாடு செய்யணும். வண்டியில போறது அப்படிங்கிறது, இப்படி முத்தம் வச்சுட்டு போறது எல்லாம் தப்பு. வண்டியை விட்டு இறங்கி நேரடியா போய் விநாயகர் பெருமான்கிட்ட pirarthanai வச்சு வணங்குனீங்கன்னா காரிய தடங்கல்கள் நீங்கணும் அப்படின்னா விநாயகரை வணங்கணும். ஒரு காரியம் இருக்குது, நம்மளால முடியல, நடக்க மாட்டேங்குது அப்படின்னா விநாயகர் வழிபாடு நிறைய சூட்சமா இருக்கு. உதாரணம், திருமண தடங்கள் இருக்கிறவங்க வந்து விநாயகர் பெருமானுக்கு 27 தேங்காய் மாலையா கோத்து அதை வந்து விநாயகர் முன்னாடி வச்சு 27 முறை வலம் வந்து அந்த தேங்காயை மாலையா போட்டு ஆச்சா 27 தீபம் வச்சு இதை வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு செஞ்சுட்டு வந்தா 27வது வாரம் அல்லது 28வது வாரத்துல எங்கேயாவது பொண்ணு தேடி வரும். இது நடைமுறைக்கு சாத்தியமான விஷயம். இதுல என்ன அப்படின்னாக்க சோம்பேறித்தனம் ஒண்ணு. 27 தேங்காயை வாங்கணும், கோக்கணும், போய் அதை வைக்கணும், 27 தடவை வலம் வரணும், சாமிக்கு வந்து 27 தீபம் ஏற்றணும், இவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு நினைச்சா காரியம் நடக்காது. நமக்கு என்ன வேணும்? காரியம் நடக்கணும், திருமண தலங்கள் நீங்கணும். திருமண தலங்கள் நீங்கினாதான் கல்யாணம் ஆகும். ஏதோ ஒரு தடங்கள், ராகு கேதுவோ செவ்வாயோ புதனோ ஏதோ ஒரு கிரகங்கள் இடைஞ்சல் பண்ணுது. நம்ம வந்து விநாயகருக்கு வழிபாடு, அதை எப்படி விநாயகருக்கு வழிபாடு பண்றது? கேது தானே விநாயகருக்கு, அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. அது விநாயகருக்கு வந்து தடங்களை நீக்கக்கூடிய தனி சிறப்பு அவருக்கு உண்டு. ஆனால் தான் விக்ன விநாயகா பாத நமஸ்தே அப்படிங்கிறோம். விக்கினங்களை தீர்க்கக்கூடிய வழிபாட்டு முறை விநாயகர். அவருடைய அனுமதி இல்லாம நீங்க எந்த காரியமும் செய்ய முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. உலகத்துல எந்த போனாலும் சரி, அவனுக்கு வந்து அவன் ஜாதகத்துல விநாயகர் பெருமாளுடைய அனுகிரகம் இல்லைன்னா அவனுக்கு காரியம் நடக்காது. அது குறிப்பிட்ட முக்கியமான காரியம் நடக்காது. ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு பொருள் வாங்கணும், ஒரு தொழில் அமைக்கணும், ஒரு கட்டமைப்புக்கு வரணும் அப்படின்னாக்க விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்ய போறான், அவ்வளவுதான். இந்துக்கள் நம்பிக்கை என்ன? விநாயகர் வந்து ஈஸியான தெய்வம் நினைக்கிறே இல்லை, ஈஸியான தெய்வம், ரொம்ப சீக்கிரம் லகுவா வழிபாடு பண்ணலாம்னு நினைக்கிறவங்க விநாயகர் பெருமான நித்தியப்படி கூட வழிபாடு பண்ணலாம். தினசரி ஒரு கற்பூரம் ஏற்றி வாங்கிட்டு போனாலும் நல்லதான் நடக்கும். அதே மாதிரி சில காரியங்கள் வெளியூர் போறோம், காரியம் நடக்கணும் நமக்கு. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா 2 தேங்காய் வாங்கிக்கணும். ஒரு தேங்காய் விநாயகர் பின்னாடி வச்சிடணும், ஒரு தேங்காயை சுத்தி வந்து ஒரு உடை உடைச்சிட்டு போகணும். போயிட்டு வந்து அந்த தேங்காய் இருக்கான்னு பாரு, இருந்தா சந்தோஷம் எடுத்து ஓடா, இல்லைனாலும் சந்தோஷம் போயிட்டே இருக்கு. இது ஒரு முறை. இன்னொரு முறை ஒன்று இருக்கு. விநாயகர் பெருமானுக்கு பின்னாடி தேங்காய் வச்சு போயிட்டே இருக்கணும். கோயிலுக்குள்ளே போக வேண்டாம். எனக்கு இந்த காரியம் நடக்கணும் பெருமானே அப்படின்னு மனசுக்குள்ள தேங்காய் வச்சு pirarthanai பண்ணிட்டு விநாயகர் முதுகுக்கு பின்னாடி, அதாவது அவுட்ரு வெடிச்சவரில் அந்த நேராக முதுகுக்கு பின்னாடி தேங்காய் வச்சு நீ போயிட்டே இரு. அந்த தேங்காய் இருந்தா இருக்குது, உடந்த வந்து முடிஞ்சா எடுத்து உடைக்கலாம், இல்லைன்னா இல்லை, தப்பு இல்லை, நமக்கு காரியம் நடக்கும். இந்த மாதிரி சில வழிபாட்டு முறை இருக்கு. இன்னொரு சூட்சும வழிபாடு என்னன்னு கேட்டா, ஒரு விநாயகருடைய சிலையை வாங்கிக்கிறது. ஒரு சின்ன சிலை, இந்த சைஸ் சிலை, ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சுக்குள்ள சிலையை வாங்கி ஒரு பெட்டி தயார் பண்ணி அந்த பெட்டியில வந்து விபூதியை கொட்டி அதை விநாயகர் சிலையை தலைகீழாக வச்சிடணும். நல்லா மன்னிப்பு கேட்டுட்டு தலைகீழாக வச்சு அதுக்கு வந்து 2 பூவெல்லாம் வச்சு நல்லா தீப ஆராதனை காட்டி தூபம் காட்டி ஏதாவது நைவேத்தியம் பண்ணி அப்படி வச்சு மூடிடணும். மூடிட்டிங்கன்னா 3 மாதம் எப்பேற்பட்ட தடங்கள் நீங்கி காரியம் நடந்துடும். அப்புறம் அந்த பெருமா, அந்த விநாயகர் பெருமா எடுத்து நிறுத்தி வச்சு அவருக்கு நன்றி சொல்லி கண்ணீர் மல்க நன்றி சொல்லி அவரை கொண்டு போய் தண்ணியில் விட்டுறது ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாடு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது சூட்சமான வழிபாடு. இதை செய்யலாம். ஒவ்வொரு சங்கடசகார சதுர்த்தி அன்னைக்கும் விநாயகருக்கு வந்து சிறப்பான வழிபாடு எல்லா கோயிலையும் நடக்கும். எல்லா கோயிலையும் நடக்கும். நீங்களும் போய் ஒவ்வொரு சங்கட சதுர்த்தி அன்னைக்கு தேவையானது வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒன்று தேன், பால், பழம், நெய், ஹோமம் நடக்குது, வாங்கி கொடுங்க. ஹோமத்துக்கு தேவையான ஜாமானம் வாங்கி கொடுங்க, காரியம் நடக்கும். எதிர்பார்த்த காரியம் நிறைய நடக்கும். குறைகள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். இப்படி விநாயகர் பெருமான் அது எந்த தோற்றத்தில் இருந்தாலும் சரி, 5 முக கணபதி இருக்கிறாரு, 6 முக கணபதி இருக்கிறாரு, 7 முக கணபதி இருக்கிறாரு, 1 முக கணபதி இருக்கிறாரு, கணபதி இடம்புரி கணபதி இருக்காரு, வலம்புரி கணபதி இருக்கிறாரு, தாமரை மேல அமர்ந்த கணபதி இருக்கிறாரு, சிங்கத்து மேல அமர்ந்த கணபதி இருக்கிறாரு, இடி மேல அமர்ந்த கணபதி இருக்கிறாரு, காளை மேல அமர்ந்த கணபதி இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு கணபதி எல்லாமே கணபதி தான். ஒவ்வொரு கணபதிக்கும் தனித்தனி வழிபாடுகள் எதுவும் தேவையில்லை. சிறப்பான வழிபாடு அப்படின்னாக்க அவருக்கு தேவையான அவல் பொறி கடலை வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு 3 தடவை, 6 தடவை, 7 தடவை, ஒரு தடவை வலம் வந்தால் போதுமானது. நமக்கு காரியமாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தேவையான வளம் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா விநாயகர் வந்து கண் திறப்பார், காரியத்தை சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். எல்லா விநாயகருக்கும் சக்தி உண்டு. அது ஆத்தங்கரில் இருந்தாலும் சரி, குளத்தங்கரில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு அரச மரத்தில் இருந்தாலும் சரி, அரசு வேம்பு விநாயகராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கணபதிக்கும் ஒரு பேர் வச்சிருப்பாங்க. உச்சிஷ்ட கணபதி, உத்தண்டி கணபதி, உன்மத்த கணபதி, நிறைய பேர். எந்த பேர் இருந்தாலும் கணபதி கணபதி தான். அது வந்து நம்ம ஈசனார் கணபதி இருக்கிறாரு, பிள்ளையார்பட்டி கணபதி இருக்கிறாரு. ஆக கணபதியில வந்து பேதமெல்லாம் கிடையாது. உச்சி பிள்ளையார் கோயில் கணபதி இருக்கிறாரு, இது ஒன்று உண்டு. அதே நேரத்தில் வந்து இன்னொரு parikaram உண்டு. கல்யாணம் ஆகலை எனக்கு, வயசு 32 ஆச்சு, பெண்களுக்கு நான் முக்கியமாக சொல்லிக்கிறது பெண்களுக்கு இவங்க என்ன பண்ணலான்னு கேட்டாக்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேரளபுரம், அங்கே வந்து பாதாள விநாயகர் ஒரு கணபதி இருக்கார். அவர் 6 மாதம் வெள்ளையா இருப்பார், 6 மாதம் கருப்பாக இருப்பார். அந்த கணபதிக்கு போய் ஒரு தீபம் என்னைக்கு வேணாலும் போகலாம். காலையில் 6 மணிக்கு ஒரு தீபம் போட்டுட்டு ஒரு வணக்கம் தெரிவிச்சுட்டு தன்னுடைய குறையை சொல்லிட்டு நேராக கிளம்புனாக்க பிள்ளையார்பட்டி மத்தியானம் வந்துடலாம். ஒரு 12 மணிக்கெலாம் வந்து பிள்ளையார்பட்டிக்கு வந்துடலாம். கேரளபுரத்துலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து 12 மணிக்கு பிள்ளையார்பட்டி வந்துடலாம். தாராளமாக வரலாம். ரொம்ப ஸ்பீடாலாம் தட்ட வேண்டியது. நார்மலாக கார்லாம் போகணும், பஸ்ஸில் போனாலும் சிரமம். காரில் போனீங்கன்னா சரியாக போயிடும். போய் அவருக்கு ஒரு தீபம் போட்டு அவர்கிட்ட உட்காந்து pirarthanai பண்ணிட்டு, ஒரே பிரார்த்தனையாக தான் இருக்கணும். பொண்ணு கல்யாணம் ஆகணும், இல்லை பொண்ணே வேண்டிக்கலாம் எனக்கு கல்யாணம் ஆகணும், அவ்வளோதான். அப்புறம் நேராக அங்கேருந்து கிளம்புனா திருச்சி 4 மணிக்கெலாம் வந்துடலாம். மேலே ஏறினா உச்சி பிள்ளையாரை பார்த்துடலாம். பிள்ளையாரை பார்த்த உடனே ஒரு கணக்கு வச்சுக்கணும். நம்ம என்ன டைமில் பார்த்தோம்னு ஒரு கணக்கு வச்சுக்கணும். அந்த கணக்கின் பிரகாரம் நமக்கு காரியம் நடக்கும். அது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த கணக்கு கொண்டு போய் ஜோசியத்தை காட்டி இந்த டைமை கணக்கு போடுங்கன்னு சொன்னால் அவர் போடுவார். ஒரு குழந்தை பிறந்த நேரம் மாதிரி எடுத்து போட்டார்னா லக்னம், ராசி, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் எல்லாம் வரும். அதன் பிரகாரம் அந்த பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வரன் கிடைக்கும். இதுவும் ஒரு parikaram. ஆக விநாயகரை இந்த மாதிரிலாம் வணங்குறது நிறைய வழிமுறைகள் எல்லாம் வணங்கலாம். தினசரி விநாயகர் பெருமானை வணங்கி வலம் வந்து உங்களுடைய pirarthanai செய்தால் உங்கள் pirarthanai நல்லபடியாக நிறைவேறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.